அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 11 முறை 11 டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். தீராத பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நிச்சயமா தீரும். பெருமாளோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். வாங்க, அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அடுத்ததா நாளைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி இன்னைக்கு சாயங்காலம் 6:40 ஆரம்பமாகி நாளைக்கு சாயங்காலம் 4:42 வரைக்கும் இருக்கு. ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். அடுத்ததா நாளைக்கு நமக்கு திருவாதிரை நட்சத்திரமும் இருக்கு. இது சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம். அந்த வகையில நாளைய நாள் அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும். பல வருஷமா தீராத பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் உடனடியா ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். பெருமாளோட பரிபூரணமான அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். இந்த வீடியோல எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லலாம். இந்த வார்த்தைய சொல்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். சப்போஸ் நீங்க நைட் டியூட்டி பாக்குறீங்கன்னா நாளைக்கு காலையில நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல இந்த வார்த்தைய சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பெருமாளோட அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அஃபர்மேஷனை தான் சொல்ல போறேன். இந்த அஃபர்மேஷனை 11 முறை சொன்னா எப்படி எனக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும்னு சொல்லி ஒரு சிலர் யோசிப்பீங்க. நீங்க சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷன் காலையில எந்திரிச்சு வெறும் வயிற்றுல, அதாவது மற்ற வேலைகளை பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சொல்ல போறீங்க. காலையில நாம தூங்கி எந்திரிக்கும் போது நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். அந்த நேரத்துல நாம பேசக்கூடிய வார்த்தை, செய்யக்கூடிய செயல்கள் நம்ம ஆழ் மனசுல பதியும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும், இந்த பிரபஞ்சத்துக்கும் புரியும்.
அந்த வகையில ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிட்டாலே போதுமானது, அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கை மாறும். இப்படிதான் இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நமக்கு வேலை செய்யுது. அதனாலதான் நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே கை மேல பலனை கொடுக்குது. அந்த வகையில நாளைக்கு காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்றதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை 11 முறை 11 டைம்ஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு மற்ற வேலைகளை எப்பயும் போல நீங்க பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு 2 நிமிஷம் தான் ஆக போகுது. ஆனா இந்த 2 நிமிஷம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு கண் விழிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. உங்களால முடியும்னா வடக்கு திசையை பார்த்து, அதாவது நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துகிட்டு இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே நீங்க சொல்ல வேண்டிய அந்த அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். தமிழ்லையும் கொடுத்திருக்கேன், இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய அஃபர்மேஷன் மட்டும் நீங்க சொல்லுங்க. ஏதாவது ஒரு லாங்குவேஜ் மட்டும் சொன்னா போதுமானது. இப்ப நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். On this Ekadesi, I release all financial struggles and welcome divine prosperity. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். On this Ekadesi, I release all financial struggles and welcome divine prosperity. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த ஏகாதேசியில் நான் அனைத்து நிதி சிரமங்களையும் விடுவித்து தெய்வீக செழிப்பை வரவேற்கிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த ஏகாதேசியில் நான் அனைத்து நிதி சிரமங்களையும் விடுவித்து தெய்வீக செழிப்பை வரவேற்கிறேன். இந்த மாதிரி 11 முறை சொல்லிட்டு பெருமாள் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கணும், பெருமாளோட மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு மற்ற வேலைகளை நீங்க பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். 10 பைசா கூட செலவே இல்லாத வகையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்ம வாழ்க்கை மாறணுங்கிறதுக்காக என்னென்னமோ நாம செய்யறோம். அதுல இந்த ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்றதுனால, அதுவும் நம்பிக்கையோட இந்த 2 நிமிஷத்துக்கு இந்த அஃபர்மேஷன் நீங்க சொல்றதுனால உங்க வாழ்க்கை மாறும்னா சொல்லிதான் பாருங்களேன். மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.